ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். மனதிற்கு பிடித்து புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முன்னேற்றமான சமூக பணிகள் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். உழைப்பின் பலன் கிடைக்கும். முக்கிய முடிவுகளில் நிதானமாக செயல்பட வேண்டும். மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். ஒன்று. மனதிற்கு பிடித்து புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பொருட்களை வாங்குவீர்கள். சிலருக்கு முக்கியமான பொருட்கள், ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு வரும். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் பரிசுகள் கிடைக்கும். புதிய வாகனம், மொபைல் அல்லது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். சிலருக்கு வீட்டில் புதுப்பிக்கும் வேலைகள் செய்யும் எண்ணம் உருவாகலாம். இரண்டு. கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். முந்தைய நாட்களில் இருந்த மன அழுத்தம் குறையும். திடீரென உங்கள் மனநிலை உயர்வடையும். புதிய ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். சிலருக்கு ஆன்மீக பயணம் அல்லது வழிபாடு மன நிம்மதி தரும். முன்னேற்றம் காணும் எண்ணங்கள் மனதில் தோன்றும். மூன்று. சமூக பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு ஏற்படும். சமூகத்தில் உங்கள் பங்களிப்பு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் மக்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு அமைப்புகளில் தலைமை பொறுப்புகள் கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் பிறக்கும். நான்கு. முக்கிய முடிவுகளில் நிதானம் வேண்டும். திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். சொத்து, முதலீடு, வேலை தொடர்பான முடிவுகளை ஆராய்ந்து எடுக்கவும். நல்ல ஆலோசனை பெற்ற பிறகே செயல்படவும். உடனடி உணர்ச்சி ஆதாரம் அடிப்படையிலான முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். தன்னம்பிக்கையுடன் ஆனால் பொறுமையாக செயல்படுங்கள். ஐந்து. மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். சிலர் உங்கள் வளர்ச்சியை தடுக்க முயற்சி செய்யலாம். உங்கள் திறமையால் எதிரிகளை சமாளிப்பீர்கள். உங்கள் உழைப்பின் மூலம் நல்ல பெயர் கிடைக்கும். பணியிடத்தில் எதிர்மறை சூழ்நிலை இருந்தாலும் அதை நீங்கள் வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். முடிவுகளிலும் செயல்பாடுகளிலும் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். ஆறு. மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். உங்கள் எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை அதிகரிக்கும்.
நீங்கள் முன்னேறுவீர்கள் என்ற உறுதி பிறக்கும். உங்கள் கனவுகளை எட்டுவதற்கான உற்சாகம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும் என்பதில் உறுதி கிடைக்கும். முன்னேற புதிய யோசனைகள் தோன்றும். ஏழு. அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அண்மைய நாட்களில் பணியிடத்தில் இருந்த சிக்கல்கள் குறையும். உங்கள் பணிகளை முடிக்க சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை பாராட்டக்கூடும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். எட்டு. ஆரோக்கியம் மேம்படும் நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். முன்னாள் உடல்நலக் குறைபாடுகள் தீரும். உணவுக் கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சியில் ஆர்வம் அதிகரிக்கும். மனநிலையும் தெளிவாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்றுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் புத்துணர்ச்சியான நாள். அனுஷம் நிதானம் வேண்டும். கேட்டை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய பொருட்கள் வாங்கி மகிழுங்கள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உழைப்பின் மீது முழு கவனம் செலுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. திடீர் முடிவுகள் எடுக்க வேண்டாம். அடுத்தவர் பற்றிய எதிர்மறை கருத்துக்களை பேச வேண்டாம்.